வணக்கம் அரசியாரே. எங்கள் கிராமத்தில் செல்வந்தர் ஒருவர் போட்டியை அறிவித்தார். அரிய சாதனை புரிந்தவருக்கு 100 பொற்காசுகள் கொண்ட பொற்கிழியை பரிசளிப்பதாக அறிவித்தார். அந்த பொற்கிழியை பெறுவதற்கு இவர்கள் நால்வரும் போட்டி போட்டனர். இந்த நால்வருடைய சாதனைகளை கேட்டு யாருடைய சாதனை சிறந்தது என்று முடிவு செய்ய எங்களால் முடியவில்லை. பொற்கிழியை நால்வருக்கும் சரிசமமாக பிரித்து கொடுக்க முடிவெடுத்தோம்.
சரிதானே, அதில் என்ன சிக்கல்?
ஆனால் அந்த நால்வரும் அதற்கு உடன்பெற மறுக்கின்றனர். ஒவ்வொருவரும் தங்கள் சாதனையே சிறந்தது என்று கூறுகின்றனர். பொற்கிழி முழுமையாக தங்களுக்கே வந்து சேர வேண்டும் என்று விரும்புகின்றனர். அதனால் நீங்கள் தான் சரியாக தீர்ப்பளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்கள் ஒவ்வொருவராக உங்கள் சாதனையை கூறுங்கள். வணக்கம் அரசி. என் பெயர் முருகேசன். நான் ஒரு வியாபாரி. நான் மளிகை கடை வைத்துள்ளேன். ஒரு நாள் வியாபாரத்தில் முழுதோடு கவனத்தோடு இருந்தபோது தெருவில் வந்த மாடு ஒரு சிறுமியை முட்ட வந்தது. நான் உடனே அந்த சிறுமியை காப்பாற்றினேன் அல்லவா? அதனால் ஊர் மக்கள் என்னை பாராட்டினார்கள். நிலத்தை முன் அவர் அப்பாவுக்கும் எனக்கும் தகராறு இருந்தது. ஆனாலும் அந்த சிறுமியை நான் காப்பாற்றினேன் அல்லவா? அதனால் அந்த பொற்கிழியை எனக்கே கொடுக்க வேண்டும் அரசி. வணக்கம் அரசி. நான் ஒரு கவிஞன். என் பெயர் கண்ணன். நான் பல பாடல்களையும் கவிதைகளையும் இயற்றியுள்ளேன். ஒரே இரவில் உலகமே வியக்கும்படி 100 செய்யுள்களை படைத்துள்ளேன். மக்கள்கள் எல்லாரும் விரும்பி படிக்கிறார்கள். ஒரே இரவில் இப்படி ஒரு காவியத்தை பண்ணது ஒரு இலக்கிய சாதனை அல்லவா? எனவே பொற்கிழியை எனக்கே கொடுக்க வேண்டும்.
வணக்கம் அரசி. நான் தான் கல்தச்சர். கரடு முரடான பாறைகளை வெட்டி கொண்டு வந்து அழகிய சிலையாகவும் எழிலான தூண்களாகவும் செய்யும் கல்தச்சர் தான் நான். சிற்றுளியை கொண்டு பாறையை குடைந்து குடைவரை கோவில்கள் நான் செதுக்கிய சிலையாகவும் குகை கோவிலை கண்டு வியந்து பாராட்டாதவர்களே இல்லை. எனவே பொற்கிழியை எனக்கு தானே கொடுக்க வேண்டும்.
வணக்கம் அரசி. என் பெயர் பொன்னுச்சாமி. நான் ஒரு ஏழை விவசாயி. என் மூதாதையர் எனக்கு கொடுத்த ஒரே காணி நிலத்தை வைத்து பயிரிட்டு பிழைத்து வருகிறேன். என் மனைவி காலமாகிவிட்டார். நானும் என் மகளும் தான் வாழ்க்கையை தொடங்குகிறோம். ஒரே காணி நிலத்தை வைத்து எனக்கு மட்டும் இல்லாமல் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து வருகிறேன். அதனால் எனக்கு தான் அந்த பொற்கிளி காசை தர வேண்டும் அரசி.
நீங்கள் ஒவ்வொருவரும் சிறப்பான செயலையே செய்துள்ளீர்கள். முதலாவது மளிகை கடை வியாபாரி. அவரது சாதனையை நான் பெரிய சாதனையாக எடுத்துக்கொள்ள மறுக்கிறேன். ஏனென்றால் யாரை மாடு முட்ட வந்தாலும் அதை காப்பாற்றுவது நமது பண்பாடு. அதனால் அவரோட சாதனையை நான் பெரிய சாதனையாக எடுத்துக்கொள்ள மறுக்கிறேன். அடுத்ததாக கவிஞர் ஒரே இரவில் 100 செய்யுள்களை இயற்றியது சாதனை என்று கூறுகிறார். ஆனால் ஒரு கவிஞர் ஒரே இரவில் 1000 செய்யுள்களை இயற்றியுள்ளார். அதனால் அவரது சாதனையை நான் பெரிய சாதனையாக எடுத்துக்கொள்ளவில்லை. அடுத்ததாக கல்தச்சர். அவர் செய்த குகை கோவிலை விட ஒரு கல்தச்சர் அழகிய குகை கோவிலை செதுக்கியுள்ளார். அதனால் அவருடைய சாதனையை நான் பெரிய சாதனையாக எடுத்துக்கொள்ள மறுக்கிறேன். அடுத்ததாக ஏழை விவசாயி எந்த அளவிற்கு பாடுபட்டு உழைத்திருந்தால் இந்த அளவு பலன் காண முடியும். அவரால் மேலும் 10 குடும்பங்களின் பசியை போக்கியுள்ளார். அதனால் பொற்கிளியை பெற முற்றிலும் தகுதியானவர் இவர்தாம். இவருக்கே பொற்கிளியை கொடுக்க ஆணையிடுகிறேன்.
நன்றி அரசி.